எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மனோகரிக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க நம்ம சுடர். அதே மாதிரி குட்டீஸ் எல்லாரும் அஞ்சலி பாப்பா அபி எல்லாரும் சேர்த்து மனோகரியை வெளுத்தெடுக்கிறாங்க, வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து க கழுத்தில் வந்து தாலியை பார்க்குறாங்க சுடர். இது எப்படி வந்துச்சு, இது நம்மளுது இல்லையே, ஏற்கனவே இதை அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டியது உரியவங்ககிட்ட சேர்க்கணும், கடைசியில் என்னடானா இருக்கே அப்படின்ட்டு தாலியை க கழுத்துலேருந்து கயட்டலான்னு பார்க்குறாங்க. அங்கேருந்து ஜோசியர் வராப்பில் வந்து, இங்கே பாருமா தாலியெல்லாம் கயட்டக்கூடாது சாமி, எனக்கு கல்யாணம் ஆகலை, திடீர்னு இதை கழுத்தில் மாட்டிக்கன்னா எப்படி மாட்டிக்க முடியாது, என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் வேறு வெளிநாட்டெல்லாம் போகணும் அப்படின்னோடனே, நீ எங்கே வேணாலும் போமா, இந்த த உரியவங்கக்கிட்ட போய் சேரணுன்னா அதுக்கு நீ வந்து ஒரே ஒரு ஒரு மாதம் மட்டும் நீ பொறுத்து இருக்கணும், அடுத்த அமாவாசைக்கு வந்து இதை நீ கழட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அது வரைக்கும் நான் எப்படி வெயிட் பண்ணுறது, இது என்ன செயினா மோதிரமா, இதை கழுத்தில் மாட்டி தானே இருக்கணும் அப்படின்னு நான் சொன்ன காரணம் இருக்குமா, அப்புறம் உன் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. மனோகரி மனசாட்சி வந்து பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு, இப்போ நிச்சயமாக வந்து எழிலுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு எல்லாரும் பேச்சு அடிபட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அந்த வந்து சாதகமாக எனக்காக வந்து நான் பயன்படுத்திக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அது உன்னால் முடியுமா அப்படின்னு. என்னால் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது, நான் சி கூடி சீக்கிரம் தனியாக நான் போராடிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து வீட்டில் உள்ளவங்க பாட்டிலேருந்து எல்லோரும் எழில் மனசில் வந்து நான் ஆசையை வந்து விதைக்க போகிறேன், அதனால் நிச்சயமாக என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், தெரியாதவங்களை பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிறது எவ்வளோ மேலுன்னு பாட்டி மூலமாகவே பேச வைக்கலான்னு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, சரி அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து உங்கள் அப்பா கீழே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க வந்து செல்வி. உடனே வந்து கீழே வராங்க. வந்தோடனே என்னப்பா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு கேட்டோன்னே மனோகரிக்கிட்ட, அதுவா வேறு ஒன்றும் இல்லைம்மா, ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு, அதான் உனக்கு என்னோடய கடமையெல்லாம் நான் உனக்கு செய்யணும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்னு, இன்னுமா புரியலை, நான் உனக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் அப்படின்னோடனே, ஐயோ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம் இப்போ கல்யாணம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா வேணான்னு சொல்கிறான்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் காலகாலத்தில் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி, எழிலும் நான் உன்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லை, நான் சொன்னால் காரணமாக இருக்கும், நீயும் கல்யாணம் பண்ணிவிட்டு சந்தோஷமாக குடும்ப குடும்ப குட்டியோட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லை எழில், எனக்கு இப்போதைக்கு அந்த ஆசையெல்லாம் ஒன்றும் எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, டக்குன்னு சுடர் வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய சம்மந்தம் அவங்க அப்பா அழைச்சிட்டு வந்திருக்காங்க, அவங்க ஆசையை வந்து நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம், நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிவிட்டு நீங்கள் வெளிநாடு போயிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ எல்லாம் எனக்கு ஒன்றும் அட்வைஸ் பண்ணுற லெவலுக்கு நான் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அந்த பொண்ணு என்ன தப்பாக சொல்லிட்டான்னு நீ ஏன் வந்து இப்படி யோசிக்கிறவன்னு பாட்டி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க சுடருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து என்ன காரணம்னு தானே எல்லோரும் கேட்குறோம், அதை வந்து சொல்லுங்கள், உன்கிட்டலாம் சொல்லணும்னு. சரிம்மா அவகிட்ட சொல்ல வேணாமா, அவங்க அப்பா கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னா, நான் வேணால் சொல்லட்டுமா, உங்கள் மனசில் வந்து நீங்கள் வேறு யாரையோ லவ் பண்ணுறீங்க, அப்படின்னோடனே மனோகரிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது இப்படி சொல்லிட்டாலே அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏன் சம்மதிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோடனே எழில் வந்து ஒரு வாரம் டைம் கொடுங்க, அவள் வந்து சம்மதிக்க வைக்கிறதுக்கு நான் ஏதாவது பேசுகிறேன் அப்படின்னோடனே, இவனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்த்தா இவன் நமக்கு டைம் இன்னொரு மாப்பிள்ளைக்கு சம்மதம் வாங்குறதுக்கு டைம் கேட்குறானே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லோரும் போனதுக்கப்புறமேட்டுக்கு ம மனோகரி வந்து தனியாக சுடரை கூப்பிட்றாங்க. ஆமாம் உனக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொன்னா, நான் ஆயிரம் நினச்சிக்கிட்டு இருப்பேன், எந்த வேலைக்காக இங்கே வந்த, அதுதாங்க எனக்கும் புரியல, நீங்களே சொல்லுங்களேன் அப்படின்னு. என்னை பார்த்தா என்ன நக்கலா தெரியுதா அப்படின்னு. பின்ன என்ன, எனக்கு மா மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு வந்து எங்கள் அப்பா வந்தாங்கன்னா முடியும் முடியாதுன்னு சொல்கிறது, நான் என் வாழ்க்கையில் தலையிட நீ யார் அப்படின்னா, நான் ஏதோ உங்களுக்கு உதவி செய்கிறதா நினச்சேன் அப்படின்னோடனே, மரியாதை இந்த வீட்டை விட்டு போ அப்படின்னோடனே, நானும் அதுக்கு தான் மேடம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன என்ன உங்களை மாதிரி நினச்சிங்களா இஷ்டத்துக்கு வர்றதுக்கும் போகிறதுக்கும் என்னாலலாம் அப்படிலாம் பட்டுன்னு போக முடியாது அப்படின்னோடனே, உன்னை ம மரியாதையாக வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்றேன்னா இல்லையான்னு பாருண்ணா, தயவு செஞ்சு அனுப்பி விடுங்க, நான் வந்து ஒரு கா ரொம்ப வருஷமாக என்னோடய ஆசை கனவு அதை நீங்கள் நிறைவேற்றி வச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னோடனே, ஓ அது வேறையா நான் செய்யணுமா அப்படின்னோடனே, நீங்கள் செஞ்சால் செய்யுங்க செய்யாட்டி போங்கன்னு டக்குன்னு போயிடுறாங்க. இந்த பக்கம் ரூமில் போயிட்டு ம தனியாக செல்விக்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து காவியா வந்து உள்ளே வந்துடுறாங்க. வந்து பால் விழுந்தோன்னு எடுக்கிறதுக்கு வராங்க. அந்த சமயத்தில் தான் நான் எழில கல்யாணம் பண்ணிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுடுறாங்க. கேட்டோன்னே வந்து காவியா கேட்டுட்டாலாக்குன்னு நினச்சிட்டு காவியாவை சத்தம் போட்டோன்னே காவியா வந்து நான் எதுவும் கேட்கல ஆண்டி அப்படின்னோடனே, கதவை தட்டிட்டு வரணும்னு உனக்கு மேனஸ் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன இப்படி பேசுகிறீங்கன்ட்டு காவியா அழுவ ஆரம்பிச்சிடறோன்னு கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. அபி அபி வந்தோடனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க மனோகரியை. ஆமாம் இங்கே என்ன நடந்துச்சு, பால் தானே விழுந்துச்சு, ஒன்றும் உடஞ்ச மாதிரி தெரியலையே, அப்புறம் எதுக்கு அவ்வளோ சத்தம் போடுறீங்க அப்படின்னோடனே, ஏன் நீ எழுத்து பேச ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னா, நான் ஒன்றும் தப்பாக எதுவும் கேட்கலையே, அவளை பால் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருந்தா அவளே போயிருக்க போகிறா, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவளை பதட்டப்பட மாதிரி ஆக்குனீங்கன்னா அவள் அழுவ ஆரம்பித்தா நிப்பாட்டுறது கஷ்டம்னு உங்களுக்கு புரியாதா அப்படின்னோடனே, என்ன ஆளாளுக்கு கேள்வி கேட்குற லெவலுக்கு ஆகிட்டீங்களா, கொஞ்சம் கூட உங்களுக்கு மரியாதையே தெரியலையா அப்படின்னோடனே எல்லா குட்டீஸும் வந்துடுறாங்க. அஞ்சலி பாப்பா வந்து செம கோவமாக குட் முறைக்கிறாங்க, பார்த்து எக்கி எக்கி முறைக்கிறாங்க. அது செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மனோகரியை பார்த்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாத விஷயத்தை ஏன் பெருசாக்குறீங்க, நான் உங்கள் டேடி கிட்ட வந்து சொல்கிறேன்னா இல்லைன்னு, வரட்டும் எனக்கு என்ன பயமா, ஏன் எந்த தப்பும் இல்லாத விஷயத்துக்கு நாங்கள் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு, முதல்ல இங்கேருந்து போங்க அப்படின்னோடனே, வா அபி இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்ட்டு கவின் அசால்ட்டாக சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு வந்துடுறாப்புல. வெளில வந்தோடனே எனக்கு இந்த ஆன்ட்டியை சுத்தமாக பிடிக்கல அப்படின்னோடனே, இது எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் அப்படின்னு அஞ்சலி பாப்பா சொல்கிறாங்க. எப்படி சொல்கிற, இவங்களும் எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னே இருப்பாங்களா, அதனால் இவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது அப்படின்னோடனே, சரி இனிமேல் இவங்ககிட்ட பேசுகிறத அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம அபி. சரி அடுத்த நாள் காலைல ஸ்கூலுக்கு கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. எல்லாரும் கிளம்பி ரெடியாக இருக்காங்க. அஞ்சலி பாப்பா மட்டும் நான் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கப்போ சுடர் உட்கார வச்சு மாடிப்படியில் வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு ராமையா கிட்ட வந்து அனுப்பி விட்டுட்டதுக்கப்புறமேட்டுக்கு மனோகரி அங்கேருந்து வராங்க. வந்தோன்னே வந்து ரொம்ப வருஷமாக ஊருக்கு போகணுன்னு கேட்டேன்ல சுடர், உனக்கான வந்து வேலை வாய்ப்பு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், இந்த அந்த பேப்பரை வச்சுக்க அப்படின்னோடனே, ஐயா ஜாலி, என் வாழ்க்கையில் உங்களை நான் மறக்கவே மாட்டேன், ரொம்ப சந்தோஷம்னு சந்தோஷமாக ஆட்டம் போட்டுட்டு போயிடுறாங்க. என்ன இவனுக்கு இவ்வளோ நல்லது செஞ்சுட்டோமா, சரி இவ வீட்டை விட்டு போனால் நமக்கு நல்லது தான் அப்படிங்கிறாங்க. அதோட.